அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக இந்த காலை நேரத்திலே உங்கள் அனைவரையும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே அன்போடு கூட வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். சிறப்பாக நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு நாளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நல்ல ஒரு மழையை ஆண்டவர் வருஷிக்க பண்ணியிருக்கின்றார். ஒருவேளை இந்த வெயிலினுடைய உஷ்ணத்தை கட்டுப்படுத்துகின்ற வகையிலே ஒரு மழையை கடவுள் நமக்கு கொடுத்தமைக்காக ஆண்டவரை நான் போற்றுகின்றேன், ஆண்டவரை நான் துதிக்கின்றேன். ஒருவேளை இந்த நாளிலேயும் கூட வருகின்ற சனிக்கிழமை தூய தோமா மலையிலே சிலுவைப்பாடே சீர்மகுடம் என்கின்றதான அந்த சிறப்பான ஒரு ஒளி ஒளி நாடகம் நம்முடைய பேராயத்தின் வழியாக அது நடத்தப்படுகின்றது. எனவே விருப்பம் உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் நீங்கள் அந்த நிகழ்விலே நீங்கள் பங்கு பெற்று இயேசுவானவர் சிலுவையிலே அறையப்பட்டதனுடைய அந்த காட்சிகளை நீங்கள் கண்டு களிக்கும்படி அதன் வழியாக உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கடவுள் உங்களுக்கு துணை செய்வாராக. அன்புக்குரியவர்களே, இந்த மகிழ்ச்சியான காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றதான திருமறை பகுதி மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் 24வது அதிகாரம் வசனங்கள் 45-இலிருந்து 51 அடங்கிய வசனங்களும், அதற்கு இணையான மார்க்கு எழுதிய நற்செய்தி நூலிலேயும் அதே சம்பவத்தை நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை இந்த பகுதியிலே நம்பிக்கைக்குரிய ஒரு பணியாளன் என்று சொல்லி அந்த தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்பிக்கைக்குரிய பணியாளன். ஒருவேளை ஒரு இல்லத்திலே காலையில் அவங்களுடைய அம்மா தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி ஒரு அசைன்மெண்ட் அல்லது ஹோம்ஒர்க் கொடுத்துட்டு போகிறாங்க. இரண்டு நபர்களிடத்துல, இரண்டு குழந்தைகளிடத்துல கொடுத்துட்டு செல்லும் பொழுது அம்மா வேலைக்கெல்லாம் போயிட்டு சாயங்காலம் தானே வருவாங்க அல்லது நைட்டு தானே வருவாங்க, நம்ம ஹோம்ஒர்க் அப்புறமா எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை ஒருவேளை மெத்தனமாக இருக்கும் என்று சொன்னால், மீண்டுமாக தன்னுடைய தாய் வீட்டிற்கு வருகின்ற பொழுது அந்த குழந்தையிடத்துல ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்டாக்க, அந்த குழந்தை மெத்தனமாக இருந்தது நிமித்தமாக ஹோம்ஒர்க் முடிக்கல. அப்போது தாய் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அம்மா என்ன செய்கிறாங்கன்னா, அந்த குழந்தைய கூப்பிட்டு தண்டிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. நான் காலையில் சொல்லிட்டு போனேன், இன்னும் ஹோம்ஒர்க் செய்யாமல் இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை கூப்பிட்டு அடிக்கிறாங்க. ஹோம்ஒர்க் முடித்த குழந்தைய கூப்பிட்டு பாராட்டுறாங்க. அப்போ இப்படிப்பட்டதான ஒரு சம்பவத்தை தான் மிக அழகாக இந்த 24வது அதிகாரம் 45-இலிருந்து 51 அடங்கிய இறைவார்த்தைகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஒருவேளை இரண்டு காரியங்களை நாம் புரிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவதாக அங்கே என்ன சொல்றாருன்னா, தம் வீட்டு வேலையாட்களுக்கு வேலை உணவு பரிமாற தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்குரிய அறிவாளியுமான பணியாளர் யார்? அறிவாளியான பணியாளர் யார் என்று சொல்லப்படுகின்றது. Who is the wise servant? அறிவாளியான பணியாளர் யார் என்ற ஒரு கேள்வியோடு கூட அந்த நிகழ்வை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே இருக்கின்றதான சீஷர்களுக்கு சொல்லுகின்றதான ஒரு இறை பகுதி. ஒருவேளை தன்னுடைய வாழ்வினுடைய கடைசி நேரத்திலே இயேசுவானவர் சிலுவையிலே அறையப்பட போகின்றார். அப்ப அறையப்பட போகின்றதான நேரத்திலே தம்முடைய சீஷர்களை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பகுதியை தம்முடைய சீஷர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகின்றார். அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் என்னுடைய பணியை முடித்திருக்கின்றேன், பிதாவானவர் எனக்காக நியமிக்கப்பட்டதான பணியை நான் முடிக்கப் போகின்றேன். அந்த பணியானது இப்பொழுது யார்கிட்ட வருது? உங்ககிட்ட வருது. நீங்களும் எப்படி இருக்கணும்? அந்த பணியை ஜாக்கிரதையோடு செய்கின்றவர்களாக, ஞானத்தோடு செய்கின்றவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த பகுதியை இப்படியாக சொல்லுகின்றார். ஒருவேளை ரிலே ரேஸ் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்ல. ஒரு கொம்பு ஒன்று இருக்கும். அந்த டீம்ல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணணும்? அந்த கொம்பை எடுத்துட்டு போய் கொடுக்கப்பட்டிருக்கின்றதான அந்த டார்கெட்ல எடுத்துட்டு போய் வைக்கணும். ஒருவேளை முதல்ல இருக்கிறவரு நல்ல வேகமா ஓடி போயிட்டு அடுத்த ஆளுகிட்ட கொடுத்துட்டு, அடுத்த ஆளும் வேகமா ஓடிட்டு போயிட்டு அந்த கொம்பை அடுத்த ஆளுகிட்ட கொடுத்துட்டு, மூன்றாவது ஆளு பொறுமையா ஓடினாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஓட்டத்தினுடைய பந்தயத்தினுடைய என்ன சொல்றது பிரைஸ் அவரால் என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப ரெண்டு பேருனுடைய ஓட்டமும் முன்னாயிடுது, வேஸ்டா போயிடுது. அப்ப இந்த சம்பவம் என்பது இயேசுவை குறிக்கின்ற ஒரு நிகழ்வு. இயேசுவை மாத்திரமல்ல, அந்த பணியை சீஷர்களுக்காக அதை நியமிக்கின்றார், கட்டளை கொடுக்கின்றார். நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் திருப்பெயருக்குள்ளாக நீங்கள் அவங்களுக்கு என்ன பண்ணணும், ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்கின்றதான கட்டளை அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது.
சீஷர்களும் சிறப்பாக அந்த பணியை செய்து முடித்திருக்கின்றார்கள். இன்றைக்கு அந்த சீஷர்கள் அந்த பொறுப்பை யாருக்கிட்ட கொடுத்திருக்கிறாங்க? மூன்றாவது நபராக அந்த குச்சி யாருக்கிட்ட இருக்கு? இப்போ நம்மிடத்திலே இருக்கின்றது. நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வேகமாக ஓடுகின்றவர்களாக, நாம் உற்சாகத்தோடு கூட நாம் ஓடுகின்றவர்களாக, விழிப்போடு கூட நாம் ஓடுகின்ற பிள்ளைகளாக இருந்து கடவுள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றதான இலக்கை அடைந்து தீர்க்கின்ற ஒரு இறை குடும்பமாக கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். அதை சொல்றாரு, யார் அறிவாளியான பணியாளர், தலைவர் வந்து பார்க்கும் பொழுது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர், அவர் பேறு பெற்றவர், பாக்கியவான் என்று அந்த பகுதியிலே மிக அழகாக சொல்லப்படுகின்றது. அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அமர்த்துவார் என உறுதியாக உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். ஒருவேளை தன்னுடைய எஜமான் கொடுக்கின்றதான அந்த பணியை அவர் வருகின்ற பொழுது செய்து கொண்டிருக்கின்றதான வேலையால் அவருக்கு ஒரு பெரிய ஒரு ரிவார்டை ஆண்டவர் கொடுக்கிறார். என்ன ரிவார்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா, தம்முடைய சொத்துக்களிலும் தம்முடைய ஆட்சி அதிகாரத்திலும் அவருக்கு ஒரு உரிய பங்கை கொடுக்கின்ற ஒரு திருமகனாக நம்முடைய பிதாவானவர் காணப்படுகின்றார். அதே போல 48வது வசனம் இப்படியாக சொல்லுகின்றது, அப்பணியாள் ஒருவேளை ரொம்ப மோசமா இருக்கிறான், பொல்லாதவனா இருந்தால் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தம் உள்ளத்திலே சொல்லிக்கொண்டு, அவரா ஒரு கற்பனை பண்ணிக்கிறார், உள்ளத்திலே சொல்லிக்கொண்டு ஒரு கற்பனையிலே அவருக்கென்று சொல்லி தலைவரை வேகமாக வரமாட்டார், அவர் இப்போ வருவதற்கு காலம் தாமதமாகும், அதனால அவர் கொடுத்திருக்கின்றதான பணியை நம்ம பொறுமையா செய்து கொள்ளலாம், நம்மளுக்கு டைம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைப்பார் என்று சொன்னால் சொல்லிக்கொண்டு தம் உடன் பணியாளரை அடிக்கவும் குடிகாரனுடன் உண்ணவும் குடிக்கவும் தொடங்குவான். அவர் என்ன பண்றாருன்னா, முதலாவதாக அடுத்து இருப்பவரை ஹியூமிலியேட் பண்றார். அவனை கூப்பிட்டு அடிக்கிறாரு. அடிப்பது மட்டுமல்ல, தன்னுடைய வாழ்வையும் கூட அவர் பாவத்திற்குள்ளாக என்ன பண்ணிக்கிறாரு, அவர் உட்படுத்தி கொள்ளுகின்றார். தன்னுடைய சக நண்பர்களோடு கூட குடிக்கவும் உண்ணவும் அவர்களோடு கூட கூத்து கும்மாளம் அடிப்பதற்காக தம்முடைய வாழ்வை அர்ப்பணிக்கின்றார். ஆனால் தன்னுடைய எஜமான் கொடுத்திருக்கின்றதான பணியை அவர் என்ன பண்றாரு, மெத்தனமாக செய்கின்ற ஒரு மகனாக இருக்கின்றார். 50வது வசனத்துல, அப்பணியாளன் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வருவார், அவர் அவனை கண்டம் துண்டமாய் வெட்டி வெளிவேடக்காரருக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். தன்னுடைய எஜமான் கொடுக்கப்பட்டிருக்கின்றதான அந்த பணியை செய்து கொண்டிருப்பவருக்கு ஒரு ரிவார்டு கொடுக்கிறார். என்ன ரிவார்டு?
தம்முடைய ஆஸ்திகளிலே அங்க என்ன பண்றார்? 47வது வசனத்தை பார்க்கலாம், வாசிங்க.
தன் ஆஸ்திகள் எல்லாவற்றின் மேலும்
தம்முடைய ஆஸ்திகள் எல்லாவற்றின் மேலும்
அவனை விசாரணைக்காரனாக வைப்பேன் என்று
அதிகாரியாக அவனை வைப்பேன் என்று உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன்.
உறுதியாக உங்களுக்கு.
இந்த ரிவார்டு யாருக்கு என்று சொன்னால், கடவுளாலே கொடுக்கப்பட்டதான பணியை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு. கடவுளாலே கொடுக்கப்பட்டதான பணியை செய்யாமல் வேறு வழிகளிலே வேறு வேலைகளிலே தம்முடைய நண்பர்களோடு கூட அவர் மகிழ்ச்சியோடு கூட கொடுக்கப்பட்டதான வேலையை அசட்டை பண்ணுகின்றவர்களாக காணப்படுகின்ற பொழுது அவருக்கு கொடுக்கக்கூடியதான ரிவார்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 51வது வசனம். அவர் அவனை கண்டம் துண்டமாய் வெட்டி வெளிவேலைக்காரருக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். அங்கே என்ன இருக்குமாம்? அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஒருவேளை இந்த பகுதியிலே நாம் யோசித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை பிதாவானவர் இயேசுவை இந்த உலகத்திற்கு கொடுத்து அனுப்பியிருக்கின்றார். இயேசுவை இந்த உலகத்திற்கு கொடுத்து அனுப்பி அவர் 33.5 வருடங்கள் தம்முடைய வாழ்வை அவர் இந்த உலக பணிக்காகவே அர்ப்பணிக்கின்ற ஒரு இறைமகனாக உனக்காகவும் எனக்காகவும் அவர் சிலுவையிலே தம்முடைய கடைசி மரண பரியந்தமும் தம்முடைய வேலையை சிறப்பாக செய்து முடிக்கின்ற ஒரு இறைமகனாக அவர் காட்சியளித்தார். அதே சமயத்தில் தாம் ஒருவர் மட்டுமே அந்த பணியை செய்யாதபடிக்கு அந்த பணியை மற்றவர்களோடு கூட தம்முடைய சீஷர்களோடு கூட அந்த பணியை கொடுக்கின்ற ஒரு இறைமகனாக அவர் காணப்படுகின்றார். ஒருவேளை 12 சீஷர்களுடைய காட்சியை நம்மால் பார்க்கின்ற பொழுது நம்முடைய இந்திய தேசத்திற்கு வந்ததான ஒரு மிக சிறப்பான ஒரு சீஷர் தோமா, தூய தோமா அவர்கள் நம்முடைய இந்திய தேசத்திற்கு அவர் வந்தார். இன்னொருத்தரும் வந்திருக்கிறார், தெரியுமா? இன்னொரு சீஷரும் நம்முடைய இந்திய தேசத்திற்கு வந்திருக்கிறார், பர்த்தலமேயு. அவரும் நம்முடைய இந்திய தேசத்திற்கு அவர் வந்திருக்கிறார். ஒருவேளை நீங்க கேரள மாநிலத்தில் இருக்கின்றதான அந்த பத்மநாபன் பேலஸ்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அதற்குரியதான வரலாறு நமக்கு மிக அழகாக அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இரண்டு சீஷர்களும் நம்முடைய இந்திய தேசத்திற்கு வந்தார்கள். இதிலே அதிகமான பணியை ஆற்றியவர் தூய தோமா அவர்கள். ஒருவேளை இன்றைக்கு தூய தோமாவின் வழியாக அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய போதனைகளின் வழியாக இறை ஆட்சியை கட்டுவிக்கின்ற ஒரு திருப்பணியை அவர் செய்து முடித்திருக்கின்றார். இன்றைக்கு அவர் வழியாக கிறிஸ்துவை நம்ம எல்லோருக்குமே அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கொடுத்திருக்கின்றார். அந்த கிறிஸ்துவை நாம் எப்படி மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம், கிறிஸ்துவை நாம் பிறரோடு கூட எப்படி நாம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம், அது மட்டுமல்ல, எப்படி நம்முடைய வாழ்வு அவர்களுக்கு பிரதிபலிக்கின்றது என்பதை நாம் சற்று நிறுத்தி நிதானமாக அலசி ஆராய்ந்து பார்க்க இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த பகுதியிலே பார்க்கின்ற பொழுது முதலாவதாக நம்முடைய வாழ்விற்கு இது ஒரு மிக முன்னுதாரணமான ஒரு திருமறை பகுதியாக இது இருக்கிறது. முதலாவதாக, அசட்டைத்தனமாக வாழ்வது என்பது அழிவுக்குரியதான பாதையை அது வித்து வைக்கின்றது. இல்ல, லிவிங் கேர்லெஸ்லி இன்வைட்ஸ் டிசாஸ்டர். நாம் கடவுள் கொடுத்திருக்கின்றதான பணியை அசட்டைத்தனமாக செய்கின்ற பொழுது கடைசியில் நாம் பார்க்கின்றோம், அவர் வெட்டி என்ன பண்றாரு, கூறு போடுறாரா? அது நம்ம சொல்ற பாஷை இல்ல. அவர் அங்கே கண்டம் துண்டமாய் வெட்டி வெளிவேடைக்காரருக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். அங்கே அழுகையும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு அவருக்கு கிடைக்கவில்லை. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இந்த பகுதியின் வழியாக மார்க் எழுதிய நற்செய்தி நூலிலே நாம் வாசித்தோம், It gives us an eschatological hope. இயேசுவானவர் மீண்டும் வருகின்றார். அவர் வருகின்ற பொழுது நாம் எல்லோருமே ஆயத்தம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்கின்றதான நிலைப்பாட்டையும் அந்த நம்பிக்கையும் நமக்கு அழகாக கொடுக்கின்ற ஒரு திருப்பகுதியாக இந்த பகுதி நமக்கு இருக்கின்றது. The eager expectation for the coming of the glory of God. ஆண்டவருடைய மகிமையின் வருகையின் பொழுது நாம் எல்லோருமாக ஆவலோடு கூட விழித்திருந்து காத்திருக்கின்ற ஒரு பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இதை சொல்லுகின்றது. அதே சமயத்துல இது என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு நமக்குள்ளே ஒரு ஸ்பிரிட் இருக்கணும். அந்த ஸ்பிரிட் என்னன்னு சொன்னீங்கன்னா, கொடுக்கப்பட்டிருக்கின்றதான வேலையை நான் இன்னைக்கே என்ன பண்ணிடணும், முடிச்சிடணும், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, சொல்லவே கூடாது. ஒரு சீஃப் சாத்தான் இல்ல, தலைமை சாத்தான், அவர் இடத்துல 3 சாத்தான் வந்து அப்ரெண்டிஸா வேலை செய்கிறாங்க. வேலை செய்யும் பொழுது அந்த தலைமை சாத்தான் இடத்துல போயிட்டு இந்த 3 சாத்தான்களும் தன்னுடைய வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்ற பொழுது முதல்ல ஒரு சாத்தான் போறாராம். அப்ப போகும்பொழுது நான் மக்களை நான் எப்படியாகிலும் என்ன பண்ணிடுவேன், வஞ்சித்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப முதல்ல சாத்தான் என்ன பண்றான்னா, மக்கள் இடத்துல போயிட்டு இந்த உலகத்திலே கடவுள் என்பவரே இல்லை அப்படின்னு சொல்றாங்களாம். அப்ப அந்த தலைமை சாத்தான் என்ன சொல்றாரா, அதெல்லாம் இல்லப்பா, எல்லாருக்கும் தெரியும் கடவுள் இருக்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியும், நீ பேசாம உன் வேலையை பார்த்துட்டு போ, நீ என்ன பண்ணிட்ட, உன்னுடைய டாஸ்க்ல நீ தோத்து போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இரண்டாவது சாத்தான் அங்கே போகும்பொழுது மக்களிடத்துல போய் சொல்றாரா, இந்த உலகத்திலே நரகம் என்று சொல்லி ஒன்று உண்டு, அந்த நரகத்திற்குள்ளாக உங்களை நான் தள்ளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். அப்ப சொல்லும் பொழுது அந்த தலைமை சாத்தான் இல்ல, அந்த அவருடைய அதிகாரி சொல்றாரா, நரகம் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும், பரலோகம் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். கடவுள் என்று சொல்லி ஒருவர் இருந்த பொழுது பரலோகம் என்கின்ற வாழ்வும் இருக்கிறது, நரகம் என்கின்ற வாழ்வும் ஒன்று இருக்கின்றது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். நீ என்ன பண்ணிட்ட, தோத்து போயிட்ட போ அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் என்ன பண்ணிட்டாரு, தள்ளி விட்டார். மூன்றாவதாக ஒரு சாத்தான் அனுப்புறாராம். அவர் போகும்பொழுது மக்களை பார்த்து பொறுமையா செய்யுங்க, நமக்கு நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மக்கள் எல்லோரும் அந்த வார்த்தை கேட்டு என்ன பண்ணிட்டாங்களாம், சரி நமக்கு டைம் இருக்கு போல, நம்ம கொடுக்கப்பட்ட வேலையை பொறுமையாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரா, எல்லா மக்களையும் அவர் வஞ்சித்து விட்டார். நோ ஹரி, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, டைம் இருக்கு நமக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அந்த தலைமை சாத்தான் சொல்றாரா, சபாஷ், நீ தான் என்ன பண்ணிட்ட, மக்களை ஏமாத்திட்ட, மக்களை நீ வஞ்சித்து விட்டாய், நான் கொடுத்திருக்கின்றதான பணியை சிறப்பாக செய்து முடித்து விட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய ரிவார்டை கொடுக்குறாங்க. ஒருவேளை அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அந்த மூன்று சாத்தான் வழியாக இன்றைக்கு கடவுள் இருக்கிறார் என்று சொன்னால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், கடவுள் இருக்கிறார் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை நரகம் என்று சொல்லி ஒன்று இருக்கிறது என்பதும் நமக்கு தெரியும். ஆனா மூன்றாவது சாத்தான் எவ்வளவு தந்திரமா பாருங்க, பொறுமையா இருங்க, வெயிட் பண்ணுங்க, டைம் இருக்கு நமக்கு, ஏன் இவ்வளோ அர்ஜென்ட் பண்றீங்க, பொறுமையா போங்க, எதை செஞ்சாலும் பொறுமையா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு தன்மையுடையதாக அவர் இருக்கின்றது. நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி ஒருபோதும் நாம நினைக்கவே கூடாது. அந்த ஒரு குறிப்பினை நாம் புரிந்து கொண்ட பிள்ளைகளாக நாம் இருக்க கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். ஒருவேளை 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 12வது வசனத்தை நாம் வாசிப்போம், முடிச்சு விடலாம். 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 12வது வசனம்.
என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்றெண்ணி
என்னை உண்மையுள்ளவன் என்று சொல்லி எண்ணி
இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தினபடியால்
இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்திரிக்கின்றேன்.
அவரை ஸ்தோத்திரிக்கிறேன்.
என்னை உண்மையுள்ளவன் என்று சொல்லி ஆண்டவர் எண்ணுகின்றார், அதனாலதான் எனக்கு இந்த திருப்பணியை எனக்கு கொடுத்திருக்கின்றார். அப்ப உண்மையுள்ள ஊழியன் யார்? ஞானமுள்ள ஊழியன் யார்? யார் கடவுளுடைய ஊழியத்தை நிறைவு செய்கின்றார்களோ, யார் கொடுக்கப்பட்டிருக்கின்றதான பணியை நிறைவு செய்கின்றார்களோ அவர்களே என்று சொல்லி பார்க்கின்றோம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 2-3 வசனங்களை நாம் வாசிக்கலாம். 1 பேதுரு 5வது அதிகாரம்.
வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தைக் கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
ம் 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 ம்
இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள்.
ம்
என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளாலே துக்கப்படுத்துவீர்கள்.
ம் 5வது அதிகாரம் 2-3 வசனங்களை திருவிவிலியத்தில் வாசிக்கிறேன் பாருங்க. உங்கள் பொறுப்பில் இருக்கும் கடவுளின் மந்தையை நீங்கள் மேய்த்து பேணுங்கள், கட்டாயத்தினால் அல்ல, கடவுளுக்கேற்ப மன உவப்புடன் மேற்பார்வை செய்யுங்கள். ஊதியத்திற்காக செய்யாமல் விருப்போடு பணி செய்யுங்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை அடக்கி ஆளாமல் மந்தைக்கு முன்மாதிரியாய் இருங்கள். தலைமை ஆயர் வெளிப்படும் போது அழியா மாட்சியுள்ள முடிவை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப அந்த உவமையினுடைய அந்த முழு பகுதியையும் 1 பேதுரு 5வது அதிகாரம் 2-3 அடங்கிய பகுதிகளிலே அதை ரொம்ப அழகாக முடிக்கின்றார். கட்டாயத்தினால நீங்க செய்யக்கூடாது, விருப்பத்தோடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மன்னன் வருகின்ற பொழுது, நம்முடைய ஆண்டவர் இரண்டாம் வருகையிலே வருகின்ற பொழுது நமக்கு முடிவில்லா மாட்சியை நமக்கு கொடுத்தருளி நிலையான வாழ்விற்குள்ளாக அவர் கொண்டு சென்றுவார் என்று சொல்லி இந்த பகுதி நமக்கு அழகாக முடிக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே கேட்கப்பட்டதான இறை வார்த்தைக்காகவும், ஆண்டவரே நான் மெத்தனமாக இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையுள்ளவனாக, விழிப்போடு இருக்கிறவனாக, ஞானத்தோடு செயல்படுகின்ற திருத்தொண்டனாக நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்திலே நாம் மன்றாடுவோம்.